என் இனியவனே, என் உயிரின் உயிரானவனுக்கு பிறந்த நாள், என் உயிரினும் இனியவனுக்கு பிறந்த நாள், என் புன்னகைகளின் புகலிடத்துக்கு பிறந்த நாள், என் சந்தோஷங்களின் சன்னிதானத்துக்கு பிறந்த நாள், என் இரவுகளின் கனவுகளுக்கு பிறந்த நாள், என் பகல்களின் நினைவுகளுக்கு பிறந்த நாள், என் ஏக்கங்களின் பிறப்பிடத்துக்கு பிறந்த நாள், என் ஆழ்மனத்தின் ஆசைகளுக்கு பிறந்த நாள், என் சுவாசத்தின் மூச்சுக்காற்றுக்கு பிறந்த நாள், என் இதயத்தின் இருப்பிடத்துக்கு பிறந்த நாள், நான் நானாக வாழ வரம் தந்தவனுக்கு பிறந்த நாள். இரண்டு வரி வடித்து உன்னை வாழ்த்திட என் இதயம் இடமளிக்கவில்லை அன்பே. வார்த்தைகள் தேடி தோற்று போய்விட்டேன். உன்மீதான அன்புக்கு முன்னே அத்தனையும் அற்பமாய். உன்னை வாழ்த்திட வரிகள் மறந்த நிலையில் என் தாய்மொழி கூட ஊமையாகி உள்ளத்தின் வெளிச்சத்தில் உனக்காக கவிதை வரைய என் பேனா காகிதம் தேடிய தருணம். மலரும் நினைவுகள் மனதோடு மலர்ந்து போனதோ? தேனுறிஞ்சும் வண்டாக நீ வட்டமடித்த நாட்கள், மங்கிய வெளிச்சத்திலும் பௌர்ணமி அழகு. நாம் சண்டையிட்ட நாட்களில் நீ சமாதான புறாவாக காத்திருந்த நாட்களை கடிகாரத்தை விட அதிகம் நேசித்தவள் நான். உன் குரலுக்காக காத்திருக்கும் தருணங்களில் கைபேசியோடு காது வைத்து காத்திருக்கிறேன் உன் அழைப்பை எதிர்பார்த்து. மின்னி மின்னி மறையும் குறுஞ்செய்தி என் மனதிற்கு அதைவிட பெருஞ்செய்தி வேறொன்றுமில்லை. மனிதனாக பெற்றவன் அனைவரும் சஞ்சரிக்க விரும்பும் அழகான அனுபவத்தை தந்தவன் நீயே. என்னுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் உரிமையானவனே, உன்னை பிரியும் ஒரு நொடி கூட நரகம்தான். உன் வெற்றிக்கு பரிசாகவும் தோல்விக்கு மருந்தாகவும் நான் இருக்க விளைகிறேன்.
என்னுடையவனின் பரிசாக என்னாலும் வாழ விளைகிறேன். எனக்காக ஜனனித்த என்னவனுக்கு இந்நாள் புதிய சுவடின் பற்று. எனக்கோ அதுவே முழு சுவாச காற்று. நீ வாழும் ஒவ்வொரு நொடியிலும் உன் இதயமாய் துடிக்க துடிக்கிறேன். என்றாலும் உனதான நாளிலே உனக்காய் இவள் பிரார்த்தனை. எவரும் தொடாத உயரங்கள் நீ தொட, எவரையும் அணுகாத சந்தோஷங்கள் உன்னைச் சேர, உன் புன்னகை முகம் என்றுமே மலர்ந்திருக்க, நீ நாடியதெல்லாம் இறைவன் அருள் கொண்டு அடைய, உயிர் பூஜைகள் ஏராளம் செய்தே உயிர் எழுதுவேன் எந்தன் உயிரை. நலமாய் வாழ வாழ்த்துக்கள். நான் வாழும் வரை எனக்குள் வாழ்ந்து கொண்டிருப்பாய். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் இனியவனே. என் மனதை வென்றெடுத்த என்னவனுக்கான பிறந்த நாள் பரிசு நானும் என் கவிதையும்.